அதே மாதிரி ஒரு ரகசியம் இப்போ அவங்க சொன்னாங்க, ராதிகா அம்மாவை பற்றி ஒரு விஷயம் சொன்னாங்க. 76 வயசுங்கிறாங்க. எனக்கு கேட்டோன்னு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. நான் ஒரு 60 வயசு 62 வயசு இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அந்த அளவுக்கு ஆன்லைனில் அப்படி ஆக்டிவாக இருக்கிறதுனால அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். 76 வயசுன்னு ரொம்ப குறைச்சிட்டாங்க. எனிவே முடிவுக்கு வந்திருக்கிறோம். சில நிமிடங்களில் நமது இது முடிவடைய இருக்கிறது. இறுதியாக இந்த பெண்கள் மத்தியில், அதாவது க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு மத்தியில் இவங்களுக்கு ஒரு நல்ல பேர், சரவெடின்னு வச்சுருக்காங்க. சரவெடி ஜெயந்தி அக்கா அப்படின்னு. அது மாதிரி நயகரா ஃபால்ஸ் மாதிரி ஃபோர்ஸாக பேசுவாங்க. அவர்களை பேசும்படி அதாவது digitalவளர்ச்சி தீமையே என்று பேசுவதற்கு அழைக்கிறேன்.
தேனினும் இனிய தமிழ் பேசும் மக்கள் நம் அனைவரும் இன்று ஒன்று கூடியிருக்கிறோம். இதற்கு காரணமாக இருந்த தலைவர் திரு மீனாட்சி சுந்தரேசன் அண்ணாச்சி அவர்களுக்கும் அந்த நிர்வாகத்திற்கும் முதலில் வணக்கம். இந்த நிகழ்வின் நடுவராக அமர்ந்திருக்கும் ஐயா திரு விஜயராஜன் அவர்களுக்கும், இந்த எதிரணியில் வந்து பேசிட்டு போனாங்களே, இந்த டிஜிட்டல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் மிகவும் நன்மை அடைந்துள்ளோம் என்று சொன்ன அம்மா ராதிகா ஆரா அமுதன் அவர்களுக்கும், அவருடன் இணைந்திருக்கும் இந்த புஜ்ஜி குட்டிகள் கத்துக்குட்டிகள் அவர்களுக்கும் எனது அணியில் மிகவும் சிறப்பாக டிஜிட்டல் உலகத்தில் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி தீமையே என்று சொல்லி அமர்ந்திருக்கும் என் அன்பு செல்ல குட்டிகளுக்கும் வணக்கம். நடுவர் அவர்களே, நீங்கள் முதல்ல இங்க ஒண்ணு கவனிச்சீங்களா? இந்த எதிரணியிலிருந்து பேசிட்டு போனவங்க எல்லாம் கொரோனா சமயத்தில் அவர்கள் சம்பாதித்த வருமானத்தை தான் பேசிக்கொண்டு போயிருக்கிறார்கள். அவங்க பாஷையில சொல்ல போனா அந்த டீச்சர் சொன்னிச்சுல, புஜ்ஜி டீச்சர், ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய். நடுவர் அவர்களே, நான் இவங்க கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன். இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பிள்ளைகள் ஆன்லைன் கிளாஸ். இந்த ஆன்லைன் கிளாஸை நடத்தி நடத்தி இன்னைக்கு மொத்த பிள்ளைகளையும் அன்னைக்கு ஆல் பாஸ் பண்ணி விட்டாங்க. இன்றைக்கு அத்தனை இளைஞர்களும் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருப்பது இவர்களுக்கு தெரியவில்லையா? அது மட்டுமல்ல, இன்னைக்கு எந்த குழந்தையாவது மனப்பாடம் செய்து படிக்குதா? இல்லையே. இவங்க ஆன்லைன் கிளாஸ் எடுக்கும் போது பல குழந்தைகள் மிச்சம் தின்னுக்கிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. அவர்களுக்கு எங்கே அந்த அறிவு போகும்? அது மட்டுமல்ல நடுவர் அவர்களே, இன்னும் கேட்டீங்கன்னா மாங்காய் கதை சொன்னாங்க. ஆனா இவங்களுக்கு நான் ஒரு கதை சொல்றேன். அன்னைக்கு 63 நாங்கெல்லாம் ஒரு சொல்லாலேயே 2 மாம்பழம் வாங்கினவங்க. எப்படின்னு கேக்குறீங்களா நடுவர் அவர்களே? அன்றைக்கு 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையார், அவர் புனிதவதி என்ற பெயரில் இல்லத்தரசியாக இருந்தபோது தன் கணவருக்காக ஓம் நமச்சிவாயா என்று சொல்லும் போது 2 மாம்பழங்களை பெற்றவர். நாங்கெல்லாம் அப்படித்தான்.
மாம்பழத்தை தான் சாப்பிடுவோம். உங்களை மாதிரி மாங்காய் புளிக்கும், மாங்காய் புளிக்கும் நடுவர்களே. அடுத்து பாருங்க, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கெல்லாம் தமிழன் வந்து மனப்பாடம் செய்து படித்ததால் தான் உலக நாட்டிலே அவன் முதலிடம் வகித்தான். அதற்கு உதாரணம் என்னன்னா, அன்றைக்கு 8 வேலைகளை செய்த தசா அவதானிகளும், 8 வேலைகளை செய்த அஷ்டாவதானிகளும், 10 வேலைகளை செய்த தசாவதானிகளும், 14 வேலைகளை செய்த சோடச அவதானிகளும், 100 வேலை செய்த சதா அவதானி செய்யும் தம்பி பாவலர் பிறந்த நாடு இது. நீங்க அந்த 100 வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எழுத்துலக நாடக தந்தை பம்மல் சம்பந்த முதலியார் அவருடைய எழுத்துக்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த சதாவதானம் செய்பவரை அவர் நேரில் பார்த்ததாகவும், அவர்கள் எல்லாம் ஒரு வேலையை எடுத்தாங்கன்னா காலையில இருந்து அவங்க அதிகாலையில இருந்து இரவு படுக்க வரைக்கும் ஒன்றும் சாப்பிட மாட்டாங்களாம். அப்படி ஒருத்தர் அந்த அவரை உட்கார வச்சு ஒருத்தர் கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கும் பதிலளிப்பார். ஒருவர் ஈச்சடி கொடுக்க பாட்டு பாட சொன்னா பாட்டும் பாடணும். ஒருவர் கணக்கு போட்டா அதே சமயத்துல கணக்கு போடணும். இப்படி ஒரே சமயத்தில் அத்தனை அறிவுத்திறன் பெற்றிருந்தாங்க அன்றைய தலைமுறையினர். ஆனா இவங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு அந்த ஸ்மார்ட் போன் அதெல்லாம் அந்த இன்புட் பண்ணாதான் ரிப்பீட் பண்ணுது. அதை வச்சுக்கிட்டு இன்றைக்கு இந்த குழந்தை செல்வங்கள்லாம் தன் மூளையை மழுங்கடிச்சுக்கிட்டு இருக்கு நடுவர் அவர்களே. அது மட்டுமல்ல, இன்னைக்கு நம்ம மூளை வந்து 100 கம்ப்யூட்டருக்கு சமங்கிறத கணித மேதை சகுந்தலா தேவின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அந்த அம்மாவை உட்கார வச்சு சுத்தி 13 கம்ப்யூட்டர் வைக்கப்பட்டது. அந்த ஒரு குறிப்பிட்ட இலக்கு டிஜிட்டல் கணக்கு அந்த அம்மாட்ட கொடுத்தப்போ அவங்க கம்ப்யூட்டர் போடுறதுக்கு ஒரு 5 வினாடிக்கு முன்னாடி அதுக்கு சரியான பதிலை சொல்லி அவங்களோட அறிவுத்திறமையை நிரூபிச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த கூட்டத்தில் நம்ம எத்தனை பிள்ளைகளை கூப்பிட்டு கேள்வி கேட்டாலும் உடனே கூகுளை சர்ச் பண்ணி தான் பதில் சொல்லக்கூடிய அந்த அறிவுத்திறமையோட இருக்கிறாங்க. இது தொழில்நுட்ப வளர்ச்சியா? இது நன்மையா? சற்று சிந்தியுங்கள் நடுவர் அவர்களே. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த விஜி பூஜி வந்து சொல்லுது, சண்டை போட்டாலும் ஆன்லைன்ல புக் பண்ணுனா புக் பண்ணி வாங்குவாங்களாம். இவங்க வாங்குவாங்க. ஆனா இவங்க போய் எங்க செல்லக்குட்டி வீட்டுல சாப்பிட போகும்போது குக் பண்ணி கொடுக்கணுமா? இது என்ன நியாயம் நடுவர் அவர்களே? அடுத்து பாருங்க, நீங்க அடுத்து அதே விஜி புஜி சொல்லுது, அவங்க காலத்துலலாம் செப்பு கொடுத்தாங்களாம், குங்கும செப்பும் என்னது மோதிரம், இப்படி மோதிரத்தையும் குங்கும செப்பையும் வாங்கிட்டாலும் அன்னைக்கு ஆரோக்கியமான ஒரு காதல் இருந்தது. அவங்க மொக்கையே போட்டாலும் சில நேரங்களில் ராத்திரிலாம் முழிச்சிருந்து பாட்டு பாடியிருக்காங்க நடுவர் அவர்களே. அதுலேயும் விஜி புஜி பாடும் அவங்க மாமா வீட்டுக்காரரை பார்த்துட்டு, தூதுவளையில அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமா கிட்ட பேச போற மணிக்கணக்கா, துண்டா மணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சி உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. தம்பி வந்திருக்கீங்களா? பாடினாங்களா இல்லையா? எங்க இருக்கீங்க? இல்ல போல, என்ன தெரியல. நீ சொன்ன மாதிரி இப்போ இந்த ஸ்மார்ட் போன் கொடுக்கலன்னு கோவத்துல இருக்கிறாங்க. அதுல வேற இந்த விஜய் என்ன சொல்லுது, அடுத்து சொல்லுது புஷ்பா. நடுவர்களே, இன்னைக்கு ஸ்மார்ட் போனை கொடுத்து அந்த புஷ்பால என்ன இருக்கு? பெண் பிள்ளைங்க அத்தனையும் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர் இத்தனையிலையும் போய் அங்க மிக மட்டமான வரிகளில் இன்னைக்கு மியூசிக்கில் டிஜிட்டல் மியூசிக்கோட திரையரங்கில் அந்த பாட்டு ஒளிபரப்பாகுது. நம்ம கையளவில் இருக்கிற அந்த ஸ்மார்ட் போனில் ஓப்பன் ஆகலே, அந்த ஓப்பன் பண்ணாலே அந்த பாட்டு தான் வருது. அது இந்த புஷ்பா 2 பாட்டு கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா நடுவர்களே? கேட்டு இதை பாடுறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்கு, இருந்தாலும் கேளுங்க. கைப்பட்டா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தட்டு மீச குத்தும் போது ஒரு வாட்டி, வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே வண்டி வண்டியா ஃபீலிங்ஸ். நான் கேட்கிறேன், வண்டி வண்டியா என்ன வரும்? லூஸ் மோஷன் தானே வரும். இப்படி இந்த பையங்க எல்லாம் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள்லாம் கல்யாணம் வரைக்கும் போகிறதே இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடியே டைவர்ஸ். இது நடக்குதா இல்லையா? அது மட்டும் இல்லை நடுவர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா போகுது, போய் ஒரு கடையில போய் பழம் கேட்குது. ஸ்லீவ்லெஸ் ஃப்ரூட், ஸ்லீவ்லெஸ் ஃப்ரூட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடைக்காரனுக்கு ஆச்சரியம், இந்த அம்மா ஸ்லீவ்லெஸ் ஃப்ரூட் கேட்குது. அப்புறமேட்டு தான் அந்த அம்மா சொல்லுது, விதையே இல்லாம உள்ள பழம் கொடுத்தீங்கன்னா என் பையன் நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு. இப்படி சீட்லெஸ் ஃப்ரூட்டை கேட்டு வாங்கி கொண்டு பிள்ளைகளுக்கு கொடுப்பதனால் இன்னைக்கு நம்ம பையன்கள்லாம் சீட்லெஸ் ஆகி நவீன குழந்தை கருத்தரிப்பு மையத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. இதுல இந்த நவீன டிஜிட்டல் கொடுமை இல்லைவா? அடுத்து இது அந்த பயிரிடப்பட உணவு வகை கூட சயின்டிபிக்கா பயன்படுத்துற விளைவிக்கிறதுனால பெண்களும் மலட்டுத்தன்மை அடைகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்றாங்க, பெரும் ஆபத்து அடுத்து ஒண்ணுல காத்திருக்கு, ஸ்மார்ட் வாட்சஸ். இந்த ஸ்மார்ட் வாட்சஸை பார்த்தீங்கன்னா அந்த அமெரிக்கால இறக்குற அந்த உயர்தர கம்பெனி ஆப்பிள், சாம்சங், கூகுள், அதுல இருந்து நடுத்தர வர்க்க வாட்ச், ஃபிட்னஸ் பிராண்ட் வரைக்கும் உள்ள வாட்ச் கிட்டத்தட்ட ஒரு 22 வாட்சை எடுத்து நோட்டர் டேம்ங்கிற ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க, டாக்டர் கிரஹம் வீல்சிங்கிற ஒருவரோட தலைமையில. அந்த ஆராய்ச்சியோட முடிவு என்னன்னா, நமக்கு ஒரு திடுக்கிடும் தகவலை தெரிவிச்சிருக்கு. அதாவது அதுல வந்து fluoro elastomer synthetic polymer materials இதை உபயோகிக்கிறாங்க. இதோட ஃபார்முலா இருக்கு.
Per and poly chloro alkane substances, இதோட ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான வேதியியல் பொருட்கள். இந்த பொருட்களோட பெர் ஃப்ளோரோ ஆக்சி ஆனிக் ஆசிட் இதெல்லாம் சேர்றதுனால கம்பெனி சொல்லுது இது வந்து மனுஷ உடம்புல இருக்க அந்த வேர்வை துளியையும் எண்ணெய் மையத்தையும் நீடிச்ச உழைப்பும். ஆனா உண்மை அது இல்லை. அந்த பிளாஸ்டிக், அந்த ஃப்ளோரோ எலாஸ்டமர் அந்த பிளாஸ்டிக் வந்து மண்ணில் எத்தனை வருஷம் எத்தனை கோடி ஆண்டானாலும் அழியாது, சிதைஞ்சும் போகாது. அது நம்ம மனுஷ உடம்புக்குள்ள போய் அந்த தோல் வழியா உறிஞ்சப்பட்டு மனுஷங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம், கிட்னி ஃபெயிலியர், கேன்சர் இன்னைக்கு பரவலாக வந்துகிட்டு இருக்கு. எத்தனை டிஜிட்டல் ஹாஸ்பிட்டல் அதனால வந்திருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் என்ன கொடுமை நடுவர் அவர்களே. இத்தனையும் தெரிஞ்ச பிறகு இந்த டிஜிட்டல் உலகம் தீமைதான் எங்களுடைய வாதம். அடுத்து கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன். நம் பாரதியார், மகாகவி பாரதியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, கண் இல்லா குழந்தைகள் போல் பிறர் காட்டும் வழியில் சென்று மாட்டிக்கொள்வர். ஆம், இன்று நம் இளைஞர்கள் கண் இருந்தும் கண் இல்லா குழந்தைகள் போல் அந்த ஸ்மார்ட் போனுக்கு அடிக்ட் ஆகி தங்களை தாங்களே தனிமைப்படுத்தி கொண்டு அந்த குடும்பம், உறவு, பற்று, காதல், நட்பு எதுவுமே இல்லை. அதனால இன்னொன்று, அந்த டீச்சர் அதை மறந்துட்டேன். டீச்சர் ஒன்று சொன்னாங்க, அந்த ஆன்லைன்ல தான் நாங்கள் வாங்குவோம், பிடிக்கலைன்னா வித்துருவோம். இது என்னங்க, இனி வருங்காலத்துல பிள்ளைங்களை கூட அவங்க அமேசான்ல வாங்கி பிடிக்கலைன்னா OLXல வித்துருவாங்க. அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க தானே இவங்க. இவங்க இந்த ஆன்லைன்ல நடக்கிற இன்னும் பெரிய இது என்னன்னா, ஒரு அம்மா எக்கு தப்பா துட்டை கட்டிருக்கு, ஒரு நாள் யோகா கிளாஸ், அதுல அவங்க அரை குறைமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நான் எங்க பக்கத்து வீட்டு அம்மா உள்ள போகுது வெளியே வருது, புஷ் புஷ் சத்தம் வேற. நான் என்னம்மா உள்ள போறீங்க வெளியே வரீங்க, என்னம்மா எலி எலி செத்து கிடக்கா? இல்லப்பா எலியில செத்து கிடக்கல, நாங்க யோகா கிளாஸ்ல மூச்சை உள்ள இழுத்துட்டு வெளியே வந்து விட சொன்னாங்க. இப்படி இருக்கு லட்சணம். மூச்சை உள்ள விட்டு அவங்க வெளியே வந்து விடுவாங்களாம். என்ன கொடுமை நடுவர் அவர்களே, இந்த ஆன்லைன் கிளாஸ் முட்டாள்தனமாக இருக்கிறது. எங்களை பார்த்து நாங்க புத்தி முட்டாள் நிரூபிச்சுட்டு போது டீச்சர் புஜி டீச்சருக்கு நான் ஒண்ணு சொல்லுவேன், நாங்கெல்லாம் குற்றால அருவி மாதிரி இயற்கையோடு அதுலதான் குளிப்போம், அது எங்களுக்கு சுகம்தான். நாங்க அதனால நன்மை, அந்த குற்றால அருவியில குளிக்கிறதுனால நாங்க ரொம்ப சுகமா இருக்கோம். ஆனா நீங்க அப்படியா? நயாகரா நீர்வீழ்ச்சி சொன்னாங்கல்ல, உள்ள குதிப்பாங்களா? சங்குதான். அதனால கவனம், எப்பவுமே டிஜிட்டல் தொழில்நுட்ப வளர்ச்சி தீமைதான். அதனால் நல்ல ஒரு தீர்ப்பு தரணும். நடுவரையா மீண்டும் உங்களுக்கு நான் கேட்கிறேன், நீங்க இவ்வளவு நேரம் இந்த புலிக்குட்டிகள் மத்தியில் பூனைக்குட்டியா இருந்தீங்க. கொஞ்ச நேரம் நாட்டாமையா மாறி நல்ல ஒரு தீர்ப்பு தரணும்னு கேட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.